இந்த காட்சியை பாருங்க. அதாவது நாம் தொழுகிற, நாம் இறைவனை வணங்குற அந்த பள்ளியை, அந்த பள்ளி வாசலை எவ்வளவு தூய்மையாக வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த முதியோரை பார்த்து நம்ம வந்து கற்றுக்கிறணுங்க. அது அவரால் முடியலை, தள்ளாடி வராரு. அந்த ஊண்டுகோலை வச்சு தான் அவர் ஊண்டியே வந்து அந்த பள்ளிவாசலுக்கு வராரு. ஆனால் அதே வந்து அந்த பள்ளிவாசல் வந்து அழுக்கு படிஞ்சிடக்கூடாது, தூய்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே பெரட்டிட்டு அவர் கையால் பிடிச்சிட்டு அவர் கைப்பிடியை ஊனிட்டு வராருங்க. அதாவது தரையில் ஊனின அந்த கைப்பிடியை பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு வராரு. உண்மையிலேயே இது போன்ற பெரியவர்களால தான் நம்ம கற்றுக்கிற வேண்டிய அதிகமாக இருக்குது. நம்ம அனைவர்களுமே கற்றுக்கிறன்னு இது போன்ற விஷயங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நம்ம வணங்குற ஒரு பள்ளிவாசலை, இறைவனை வணங்குற ஒரு இடத்த எவ்வளோ தூய்மையாக வச்சுருக்குன்னு சொல்லிட்டு இவர்களை பார்த்து நம்ம கற்றுக்கிறணுங்க. நீங்களும் கற்றுக்கங்க. இந்த பெரியவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகணும்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.